வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம், கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். தனுசு ராசிக்காரருக்கு இன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இந்த ஒன்றரை வருஷமா ராகு பகவான் பக்கத்துல வச்சுக்கிறதா, ராகு பகவான் பாத்தீங்கன்னா படாத பாடு படுத்திட்டாருங்க. இந்த தனுசு ராசிக்கு அவர் வீடாவே இருந்தாலும் கேந்திர ஸ்தானத்துல இருந்துட்டு மன உளைச்சலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, ஆரோக்கிய குறைபாட்டையும் சரி, வீட்டுக்குள்ள சுற்றத்தார்கள் எல்லாத்து மத்தியிலையுமே ரொம்ப மன உளைச்சலை கொடுத்து ஜீவனஸ்தானமான தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது வந்து உட்கார்ந்து என்ன பொருளாதாரம் எவ்வளவு இதுவரையிலும் நல்ல தொழில் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த ஒன்றரை வருஷமா பாத்தீங்கன்னா எவ்வளவு முதலீடு போட்டாலும் பெருசா நம்மளுக்கு ஒண்ணு கொடுக்க மாட்டேங்குது, வருமானம் இல்ல, வர்ற காசு எங்க போறதுன்னு தெரியல, போட்டுட்டே இருக்கிறோம், ஆனா பெருசா தொழிலையும் வளர்ச்சி அடைய முடியல அப்படின்னு ஏகப்பட்ட இன்னல்களை சந்திச்சிட்டு இருந்த இந்த தனுசு ராசிக்காரருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மிக அற்புதமான வருஷமா இருக்கிறதுல நூறு சதவீதம் ஆட்சேபனையே இல்லை. அருமையான வருடம்ங்கிறது இந்த வருடம் தான். எடுத்த ஏன்னா தனுசுக்கு மூணாம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்கிறது. எப்பவுமே ராகு மூணாம் இடம்ங்கிறது யோகஸ்தானம். மூணுல ராகு இருக்கிறது எதிர்பாராத யோகமும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போறவர். அப்படி இருக்கையில பாத்தீங்கன்னா மூணுல இருக்கிற ராகு இதுவரையிலும் தடைகளா இருந்தது. ஒவ்வொரு செயலுக்கும் தடங்கள் தடைகள் எல்லாமே நிவர்த்தி கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம். இப்ப இதுவரையில வாங்கி போட்டிருக்கிறோமுங்க, ஒரு இடம் ஒண்ணு வாங்கி போட்டிருக்கிறோம், விற்கவே மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னே தெரியல. அதை வித்துட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல காசு கிடைக்கி, ஆனா அது பார்த்தா இந்த நிலம் விற்கிறதுல ஏகப்பட்ட தடங்கள் ஆகுதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைய காலம் நிச்சயமா அந்த இடத்தை விற்று கொடுக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாவது, இந்த ராகு பகவான் மூன்றாம் இடத்துல நிறைய இதுவரையிலும் நகைகள் இல்ல வேற வேற டாக்குமெண்ட் எங்காச்சும் வெளியே இருக்குது, அந்த டாக்குமெண்ட் எல்லாம் எப்பத்த வீடு வந்து சேரும்னே தெரியல. ஸ்கூல் படிச்சு காலேஜ் படிச்சு போயிட்டே இருக்குது, ஆனா எப்பதான் அந்த டாக்குமெண்ட் நகை போல நல்லா எப்ப வீட்டுக்கு நம்ம மீட் எடுத்துட்டு வருவோம்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா அது எல்லாம் திருப்பி கிடைக்கக்கூடிய அமைப்பும் வாய்ப்பும் இந்த ராகு கேது பெயர்ச்சி இவங்களுக்கு கொடுக்கும். ரெண்டாவது, கேது பகவான் பாத்தீங்கன்னா ராசிக்கு பத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை முடக்குன இந்த கேது இப்போ ராசிக்கு பாக்கியஸ்தானமான காலச்சக்கரத்துக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்திருக்கார். அஞ்சுல கேது இருந்து இன்னைக்கு பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறது குலதெய்வ அனுகிரகம் இல்லாதவங்களுக்கு இப்ப தத்ரூபமா குலதெய்வ அனுகிரகம் இவங்களுக்கு கிடைக்கும்ங்கிறது விதி.
அஞ்சுல கேது இருக்கிறது மிக அற்புதமான பலன். பாத்தீங்கன்னா எத்தனையோ ஞானிகள் சித்தர்களை தேடி போறோம், குலதெய்வத்தை தேடி போறோம். ஆனா ஒவ்வொரு காலகட்டத்துல பார்த்தா அந்த அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கல, இல்ல அதனால நம்ம இத்தனை கோயிலுக்கு போய் நம்மளுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லையேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடம் மிக அற்புதமான வருஷமா இருக்கும். நல்ல குலதெய்வத்தோட அனுகிரகம் அனைத்து ஒரு அற்புதமும் கிடைக்கக்கூடிய காலம். ரெண்டாவது பூர்வீகத்தை விட்டு, ஏன்னா அது காலச்சக்கரத்துக்கு அஞ்சு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால பூர்வீகத்தை விட்டு வெளியே ஏத்தக்கூடிய சூழ்நிலை வரும், வெளியேறக்கூடிய சூழ்நிலை வரும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்கு ஆட்படக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா தனுசு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகுவோட பார்வை கும்பத்துல இருந்தாலும் அவரோட பார்வை தனுசுக்கு அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறார். அஞ்சாம் இடம்னாவே பூர்வ புண்ணியம். ரெண்டாவது காலச்சக்கரத்துக்கு அஞ்சுல இருக்கிற கேதுவும் பூர்வீகம். அப்படி இருக்கையில பாத்தீங்கன்னா அந்த பூர்வ புண்ணிய பூர்வீகத்துல ஐயங்காலத்துல இருந்தே நாங்க அண்ணன் தம்பி சின்ன ஐயன் பெரிய ஐயன் சொல்லி எல்லாம் இருக்கிறவங்க. காடு தோட்டம் இருக்குது, நிலவலன் இருக்குது. ஆனா எல்லாம் இன்னுமே அவங்கவுங்க பேர்ல டாக்குமெண்ட் வரல, எல்லாம் கூட்டாவே இருக்குது. எப்பதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும்? நாளைக்கு வந்து இந்த வருஷமாவது இந்த பங்காளிகள் கிட்ட இருந்து பங்காளிகள் பிரச்சனை தீர்ந்து அவங்க அவங்க சொத்து அவங்க அவங்க குழந்தைகளுக்கு செட்டில்மெண்ட் ஆகுமா, தனித்தனி பத்திரமா தனித்தனியா நம்மளுக்கு பிரிஞ்சு கொடுப்பாங்களா, இந்த பிரச்சனை எப்பதான் கிளியர் ஆகும்னு சொல்லி பல வருடமா சிந்திச்சிட்டு இருக்கிற தடைபட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமா அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். அது அதுக்குண்டான ப்ராப்ளம் இப்ப போயிட்டு இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இல்ல ப்ராப்ளம் இல்ல இனிமேல் தான் நாங்க அதை சரி பண்ணலாமா, அதுக்கு உண்டான காலகட்டம் இதுவா அப்படின்னு கேட்டா சரி பண்ணக்கூடிய காலகட்டம் இது. தாராளமா பூர்வீகம் சம்பந்தப்பட்டதை நீங்க கிளியர் பண்ணிக்கக்கூடிய காலம் இந்த காலம். இதுல பாத்தீங்கன்னா கேது பகவான் அஞ்சுல, சரி இந்த ராகு கேது வேற திருமணம் சம்பந்தப்பட்டதுல ஏதாச்சும் பண்ணுச்சுன்னா தனுசுக்கு ரெண்டாம் வீட்டுல குடும்பஸ்தானம்ங்கிற இடத்த ராகு இதுவரையிலும் பார்த்துட்டு இருந்ததுனால நிறைய பேர்த்துக்கு திருமணம் கைகூடி வர்ற மாதிரி இருக்கும். இத இந்த மாசம் ரெடி ஆயிருச்சுங்க அப்படின்னு சொல்லி ஆனா கடைசி நேரத்துல நின்னு போயிரும். ஒரு சில கல்யாணம் எல்லாம் முகூர்த்தம் குறிச்சு கூட கடைசி நேரத்துல நின்று இருக்குது. ஏன்னா அந்த போன ராகு கேது அப்படி குடும்பஸ்தானத்தை பார்த்ததுனால. ஆனா இந்த வருடம் பாத்தீங்கன்னா அது அந்த பார்வை விலகிருச்சு. அப்படி இருக்கையில லக்னத்தை ராகு பகவான் பார்க்கிறது, கும்ப கும்பத்திலிருந்து தனுசுவ பாக்குறதுனால கண்டிப்பா அந்த திருமண தடை நிச்சயமா இவங்களுக்கு விலகும். நீ திருமண தடை விலகி ரெண்டாவது ஜீவனஸ்தானத்தையும் பாத்தீங்கன்னா ஜீவனகாரகனான சனி பகவானும் தன்னுடைய பார்வையை செலுத்துறதுனால தொழிலும் அற்புதமா இருக்கும். திருமண தடையிலிருந்து நிச்சயமா இவங்களுக்கு வில விலகி அற்புதமான திருமணங்கள், நல்ல ஒரு காரியங்கள் நடக்கும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிளியர் ஆகும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா குழந்தைங்க படிக்கிறாங்க, குழந்தைகளை வெளியூர் அனுப்பிச்சு விடலாமா அப்படின்னு முதல் குழந்தை இந்த யாருக்கா இருந்தாலும் தனுசு ராசிக்காரரோட முதல் குழந்தைக்கு ஏன்னா தனுசுல இருந்து அஞ்சாம் பார்வையா ராகு மேசத்தை பார்த்துட்டு இருக்கு. அப்ப முதல் குழந்தை வெளிநாட்டு யோகம், உயர்கல்வி படிக்கக்கூடியது, குழந்தையால் ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்றைய காலகட்டம். அதனால குழந்தைகளுக்கு வெளியூர் சேர்த்தலாம், ஹாஸ்டல்ல சேர்த்தலாம், உயர்கல்வி படிக்க வைக்கலாம், பெரிய பெரிய அரசு கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணலாமான்னு கேட்டா நிச்சயமா ட்ரை பண்ணலாம். அதுக்குண்டான காலகட்டம் இது. வேற வீடு வாசல் வாங்கலாமா? தனுசு ராசிக்காரர் இன்றைய காலகட்டத்துல வீடு வாசல் வாங்கலாமா அப்படின்னு கேட்டா ஆல்ரெடி தனுசு ராசிக்கு மூணுல ராகு கண்டிப்பா மூணு டாக்குமெண்ட் வாங்கக்கூடிய அமைப்பு. ஒண்ணு பேங்க்ல வச்ச டாக்குமெண்ட் திருப்பி வரும், இல்ல அப்படின்னா புதுசா ஒரு டாக்குமெண்ட் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் இருக்குது. நாலுல சனி பகவான் மூணு குடையவர் நாலுல இருக்கிறதுனால பழைய வீடு, பழைய கட்டின வீடு, இல்ல பூர்வீக இடத்தை வித்துட்டு இன்னொரு புது வீடு வாங்கக்கூடிய அமைப்பு. ஒன்ன விரயம் பண்ணுனா இன்னொன்னுல அபிவிருத்தி ஆகக்கூடிய அமைப்பு. மொத்தத்துல தனுசு ராசிக்காரருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மிக அற்புதமான வாழ்க்கையா இருக்கும். சரி, குரு பகவான் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு தன் வீட்டையே சமசப்தம பார்வையா ஏழாம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கிறார் குரு பகவான். அது மட்டும் இல்லாம அவரோட அஞ்சாம் பார்வையா காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தை பாக்குறார். அப்படி இருக்கையில இதுவரையிலும் திருமண தடை இருக்கிறத ராகுகேது ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாம குரு பகவான் அதுக்கு உத்தரவாதம் கொடுத்த மாதிரி நூறு சதவீதம் திருமண தடையிலிருந்து விலக்கு கிடைக்கும், அருமையான திருமண யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாவது, தனுசு ராசிக்காரருக்கு இதுவரையிலும் அவர் குரு பகவானோட பார்வை ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை அவரோட ஒன்பதாம் பார்வையா தனுசோட மூணாம் வீட்டை பாக்குறதுனால இளைய சகோதரர், மூத்த சகோதரர், அண்ணன் தம்பிகளுக்குள்ள தனுசு ராசிக்காரருக்கு ஒரு சின்ன சின்ன சங்கட்டங்கள், சின்ன சின்ன சலுப்பு, ஒரு சின்ன விரிசல்கள் ஏற்பட்டிருக்கும். அப்படி ஏற்பட்டவங்களுக்கு இது இதுக்கு மேல இந்த குரு பெயர்ச்சிக்கு மேல நல்ல ஒரு ஒற்றுமை கிட்டும். ஒற்றுமையாகி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு பரசர பரஸ்பரமான ஒற்றுமையோட அண்ணன் தம்பிகள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல இந்த ராகுகேது பெயர்ச்சி நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்து குரு பெயர்ச்சி அதுக்குண்டான வழிகாட்டுதலையும் கொடுக்க போறார். ரெண்டாவது, இந்த குரு பெயர்ச்சி எப்படி குழந்தை இல்லாதவங்களுக்கு நிறைய, ஏன்னா இப்போ ராசிக்கு அஞ்சாம் இடம் புத்திரஸ்தான கலஸ்திரஸ்தானத்தை பாக்குறது மட்டும் இல்லாம புத்திரபாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. நிறைய பேர்த்துக்கு குழந்தை இல்லை, எங்களுக்கு எப்படி குழந்தை கிடைக்கும் அப்படின்னு தனுசு ராசிக்காரர் இருந்தா, ஏன்னா ராகுகேது பெயர்ச்சி நிச்சயமா ஒரு உக்ர தெய்வ வழிபாட்டோட அவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா தனுசு ராசிக்கு அஞ்சாம் இடத்தோட அஞ்சாம் இடத்த ராகுவோட பார்வை, காலச்சக்கரத்துக்கு அஞ்சுல கேதுவோட பார்வை இருந்து ஒரு உக்ர தெய்வ அனுகிரகத்தின் மூலம் அந்த ஜாத அந்த ராசிக்காரர்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு புத்திரத்தால் ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. புத்திரம் இல்லாதவங்களுக்கு புத்திரம் கிடைக்கும், புத்திரத்தால் ஒரு கௌரவம் கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, ரெண்டாவது இந்த குரு பெயர்ச்சி தொழில் ஸ்தானத்தை எப்படி பார்க்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு குருவும் சனியும் கேந்திரத்துல உட்கார்ந்து இருக்காங்க. ஜீவனகாரகனும் ராசி அதிபதியும் கேந்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறது மிக அற்புதமான ஒரு யோகம். அப்ப ஜீவனகாரகனே சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து இருக்கிறது இந்த வருடம் தொழிலையும் சரி மற்ற அனைத்து விதமான விஷயத்திலே ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலம். சரி, இதுவரையிலும் தனுசு ராசிக்காரருக்கு எல்லாம் சொல்லிட்டோம். இதுக்கு மேல எந்த ஒரு தெய்வ வழிபாடு, திருமண தடையா இருக்கிறவங்க மெயின் பர்டிகுலரா குலதெய்வ வழிபாடு பண்றீங்களோ இல்லையோ, குலதெய்வ வழிபாடு நூறு சதவீதம் பண்ணணும். அதுக்கு மேல கும்பாபிஷேகம் எங்கெல்லாம் நடக்குதோ அதுக்கு உங்களால முடிஞ்ச கைங்கரியம் செய்யணும். ஒண்ணு பொருளுதவி கொடுக்கலாம், இல்ல அப்படின்னா உடல் உழைப்பாவது கொடுக்கலாம். பொதுவா குரு குரு பெயர்ச்சியில கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்யறதுக்கு ஈக்குவலா திருமண தடையா இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தாடி அருகாமையில் இருக்கிற உக்ர தெய்வத்துக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடுகள் செஞ்சுட்டு வரணும். இப்படி செஞ்சுட்டு வந்தாங்கன்னா திருமண தடை நிவர்த்தியாகும். ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. சரி, தனுசு ராசிக்காரருக்கு என்ன பண்ணணும்னா அடுத்த காரியம் சக்சஸ் ஆகும். இதெல்லாம் சொல்லிட்டீங்க, ஓகே. எந்த தெய்வத்தை கும்பிடலாம்? இந்த வருஷம் பிரதானமா நீங்க கும்பிட வேண்டிய தெய்வம் எதுன்னு கேட்டா பொதுவாவே ஆஞ்சநேயர் வழிபாடு மிகச்சிறப்பா இருக்கும். ரெண்டாவது பட்டாபிஷேகத்தோட இருக்கிற ராமரோட கல்யாணம், ராமர் கல்யாணம் நடந்த அந்த பட்டாபிஷேக அலங்காரத்தோட இருக்கிற தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். இப்படி வழிபாடுகள் பண்ணிட்டு வரும்போது இந்த தனுசு ராசிக்காரருக்கு இந்த வருஷம் அபிவிதமான நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்ல. வாழ்க வளமுடன். நன்றி.